பார்த்துக்கு வருவாங்க. ஆரம்பிச்சிடலாமா?
கொஞ்சம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
சிறப்பான அலுவலக திறப்பாளவில் கலந்து கொண்டு வெள்ளாங்கோயில் பகுதியில் இருக்கிற மக்களுக்கு பயனளிக்கின்ற வகையில் அவர் கொடுக்கப்படுகிற மனுக்களை பெற்று அதற்கான உரிய நடவடிக்கை மேற்கொள்வதற்காக தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக இன்று அலுவலகம் திறக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒவ்வொரு அலுவலகம் திறப்பதற்கு காரணம் எதிர்கால தமிழகத்தை ஆளப்போகிற தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவருடைய எதிர்காலம் பிரகாசமுள்ள எதிர்காலமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை எங்களால் காண முடிகிறது. குறிப்பாக இல்லங்கள் தோறும் எல்லோரும் கேட்டால் 2,17,00,000 உறுப்பினர் அட்டை, குடும்ப அட்டை வைத்துக் கொண்டிருக்கிற இல்லங்களில் அனைத்து இல்லங்களையும் டிவிகேவினுடைய தலைவர் வெற்றி தளபதியுடைய குரல் அங்கே ஒலிக்கப்பட்டிருக்கிறது என்ற நிலை தமிழ்நாட்டிலே உருவாகி கொண்டிருக்கிறது. ஆகவே நேற்றைய தினம் முன்தினம் நடைபெற்ற மூன்றாவது ஆண்டு, 2 ஆண்டு முடிந்து மூன்றாவது ஆண்டு துவக்கத்தில் அவர் சிறந்த உரையை அங்கே ஆற்றினார்கள். ஆகவே பல்வேறு பணிகளை நல்லாட்சி தமிழகத்தில் நடத்துவதற்கு, நேர்மையான ஆட்சியை தமிழகத்தில் உருவாக்குவதற்கு, சட்டொழுங்கை பேணி காப்பதற்கு, பெண்களுக்கு முழு பாதுகாப்பு அளிப்பதற்கு, எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு அனைவருக்கும் இல்லங்கள் தோறும் வீடற்ற அனைவருக்கும் வீடுகள் கட்டித் தருவதற்கு, 2 சக்கர வாகனங்கள் இல்லாதவர்களுக்கு 2 சக்கர வாகனங்கள் வழங்குவதற்கும் காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற செயல் வீரர் கூட்டத்தில் அவர் அங்கே உரையாற்றினார். அவருடைய இலக்கு என்பது தமிழகத்தில் ஒரு புதிய வரலாற்றை உருவாக்குவதற்கு, தமிழகத்தை பொறுத்தவரையிலும் இந்தியாவிற்கே ஒரு எடுத்துக்காட்டான மாநிலமாக திகழ்வதற்கு முழுமையாக அவர் நின்று அந்த பணிகளை ஆற்றி வருகிறார்கள். குறிப்பாக தமிழக மக்களும் அதைத்தான் இன்றைக்கு விரும்புகிறார்கள், ஒரு மாற்றத்தை. ஆகவே இரு கட்சியும் ஆண்டிருக்கிறது. 2017க்கு பிறகும் 2021க்கு பிறகும் நடைபெறுகிற ஒவ்வொரு நிகழ்வை நாம் பார்க்கின்ற போது இன்று ஒரு மாற்றங்கள் தேவை என்ற நிலையில் மக்கள் விரும்புகிறார்கள். ஆகவே அந்த விருப்பத்திற்கேற்ப 500 கோடி ரூபாய்க்கு மேலே திரைப்படத்திலே ஆண்டிற்கு வந்த வருவாய் வந்தாலும் கூட தேவையில்லை என்ற நிலையிலே தமிழகத்திலே ஒரு நல்லாட்சி நடத்துவதற்காக தமிழக வெற்றிக் கழகத்துடைய தலைவர் வெற்றி தளபதி அவர்கள் இன்று தமிழகம் முழுவதும் இருக்கின்ற மக்கள் விரும்புகிறார்கள். அந்த விருப்பத்தின் அடிப்படையில் நாங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து மக்களுடைய சேவைகளை செய்வதற்கு சிறந்த முறையில் பணியாற்றுவதற்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரி சத்யபாமா அவர்களும், மாவட்ட கழக செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் பிரதீப் அவர்களும் மற்றும் ஒன்றிய நகர பேரூராட்சி கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளும் நாங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து அந்த பணிகளை நாங்கள் மேற்று ஆற்றி வருகிற காட்சியை நீங்கள் காணுகிறீர்கள். ஆகவே இந்த பணிகள் என்பது எதிர்கால தமிழகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக தமிழக மக்களுக்கு நல்வாழ்வு அளிக்கின்ற திட்டமாக அமையும் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நான் கரூர் சம்பவத்தில்
அதுக்கு ஆகவேதான் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் 234 தொகுதிகளிலும் தமிழக வெற்றிக் கழகத்துடைய தலைவர் யாரை விரல் காட்டுகிறாரோ அவர்தான் சட்டமன்ற உறுப்பினர் எதிர்காலத்தின் வரலாறு படைக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
41 பேர் உயிரிழந்த போது எடப்பாடியார் குரல் கொடுக்கலன்னு அந்த நடிகர் கட்சியை காணாமல் போயிருக்குன்னு முன்னாள் அமைச்சர் SP Velumani சொல்லியிருக்காரு சார்.
பொதுவாக எடப்பாடி பழனிசாமி குரல் கொடுப்பது மட்டுமல்ல, அவர் என்ன சிபிஐக்கா உயர் அதிகாரி? சிபிஐ இன்று என்கொயரி நடைபெற்று முடிந்திருக்கிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஒருவரை ஓய்வு பெற்ற நீதிபதியை நியமித்திருக்கிறார். இவர் குரல் கொடுத்து என்ன பயன்? இவர் குரல் கொடுத்த நாளை மட்டும் அங்கே உடனடியாக இன்று சிபிஐயுடைய என்கொயரியே இல்லை என்று சொல்லுகிறாரா? 2 முறை அவர் சிபிஐக்கு சென்று தன்னுடைய விளக்கத்தை தந்திருக்கிறார்கள். அவர்களும் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்.
எடப்பாடியார் குரல் கொடுத்தனால தான் கட்சியை காப்பாற்றப்பட்டிருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு சார்.
அது எதை வேணாலும் சொல்லலாம், அவருக்கு சொல்லலாம். அதுக்கு மேலே கொடி பறந்தது சொல்ல, அதை கேட்கலீங்களா? பெரிய கட்சியோட கொடி பறக்குது, நம்ம வெற்றி நம்மளது, விநாயகர் சொல்லி போட்டாச்சுன்னு சொல்லி இவர் தானே பாடினார், நாமளே கொடி பிடிச்சிட்டு ஏப்பா
இல்லைங்க, ஒன்றும் சைலண்ட் சார்.
சார், அதே திண்டுக்கல் சீனிவாசன்.
இருங்க இருங்க, நான் ஒன்றே சொல்கிறேன், இது அவங்களே கொடி பிடிச்சிட்டு அவங்களே செய்கிற காரியங்கள் இது.
அந்த நாமக்கல் நடந்தது
இருங்க நான் சொல்லிடுறேன். ராசிபுரம் அங்கே நாடாளுமன்ற உறுப்பினராக ஒருத்தரை நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர் வந்து ராசிபுரத்தை சார்ந்தவர், திருச்செங்கோடு. அவர் இடத்திலே சொல்கிற போது சென்னையிலிருந்து நான் கோவைக்கு வருவதும் அவர் பூனாவுக்கு செல்வதற்காக அந்த விஐபி லான்ச்சில் இருக்கிற போது அவர் சொன்னார், உங்களால் கொடி பிடிச்சிட்டு கொடியை இது பண்ணதில் நாங்கள் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன்னார். பரவாயில்லையா?
அப்போ அன்னைக்கு
அன்னைக்கு இல்லை, அவர் சொன்னது என்ன இடத்துல போன அவருக்காக ஒரு மீட்டிங்க்காக அவர் போகிறாரு, டிஃபென்ஸ் மீட்டிங்க்கு. நான் இங்கே கோயம்புத்தூர் வரேன். அப்போ அவர் சொன்ன வார்த்தை, இப்போ ராஜ்யசபா உறுப்பினர் இடத்துல அது நடக்கட்டும், அது விட்டுருங்க. ஆகவே இவங்களே இதை சொன்னாங்க. அப்போ கூட்டணி இருந்தால் மகிழ்ச்சி, தனித்து நின்றால் இன்றைக்கு நம் வீர விமர்சனத்தை வீசுவது என்னது என்பது நியாயமாக இருக்காது.
அதே மாதிரி முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு சார், டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவராக இருக்கவே தகுதி இல்லை அப்படின்னு ஒரு விமர்சனத்தை கடுமையாக வச்சிருக்காரு சார்.
இல்லை, எல்லாரும் சொல்லுவாங்க, எல்லாரும் இருங்க, எல்லாரும் இருங்க, எல்லாரும் இல்லை இல்லைங்க, இல்லை இல்லைங்க. கட்சி தலைவராக இருப்பதற்கும் யார் தகுதி இருக்கிறார் என்பதை மக்கள் முடிவு செய்வார்கள், இவர்கள் அல்ல. அப்படி என்றால் வெற்றி பெற்றிருக்க வேண்டும் எல்லோரும். அதெல்லாம் நான் வந்து என்கிட்ட வார்த்தை பிடுங்கி நீங்கள் அதை டெய்லி டிவியில் போடுறதுக்கு ஐடியா பண்ணாதீங்க தயவு செஞ்சு.
இல்ல, சிபிஐ விசாரணைக்கு போன
நான் இல்லை, நான் சொல்கிறது கேளுங்க, என்னையோடு நிறுத்திக்க, நான் சொன்னதோடு ஸ்டாப் பண்ணிக்க. நீங்கள் ஏதாச்சும் கிடைக்குமா அதை வச்சுட்டு ஒரு 2-3 நாளைக்கு இதை உருட்டலாமா, அவர்கிட்ட போய் அவங்ககிட்ட இதே கேள்வி கேட்குறது, அவங்க ரெண்ட சொல்கிறது, இது உங்களுடைய இதுக்காக என்னங்க ரேட்டிங்க்காக எங்களை போட்டு அமுத்தாதீங்க தயவு செஞ்சு. நான் சொல்கிறதை மட்டும் கேட்டுங்க ப்ளீஸ்.
சார், இப்ப விருப்ப மனு
நான் சொல்ல இருங்க, நாங்கள் சொல்கிறதை மட்டும் கேட்டுட்டு நீங்கள் போட்டிங்கன்னா மக்களுக்கும் நல்லது. அவர் வேண்டுமென்றாலும் வெற்றி பெறுவோம்னு சொல்லிட்டு அதை பற்றி தப்பு இல்லை, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நாங்கள் வெற்றி பெறுவோம் என்பது மக்கள் முடிவு. நீங்கள் எங்கே வேணால் கேட்டு, உங்கள் வீட்டில் யார் சொல்கிறேன் என்ன சொல்கிறாங்க சொல்லுங்கள். வீட்டில் பெண்கள் என்ன சொல்கிறாங்க, வீட்டில் மிஸ்ஸஸ் சொல்கிறேன் என்ன சொல்கிறாங்க சொல்லுங்கள். மனச்சாட்சியோடு சொல்லுங்கள், என்ன சொல்கிறாங்க? விஜய் கோட்டு போகணும்னு சொல்கிறாங்களா இல்லையா? டிவி கேக்கு சொல்கிறாங்களா இல்லையா? உங்கள் வீட்லேயே சொல்லுங்கள், எல்லாம் மனச்சாட்சியோட உங்களை கேட்குறேன். அவர் பின்னால் தலையாடிட்டார். நீங்கள் எல்லாம் இல்லை விருப்பமான 6ஆம் தேதி தான் சொல்லிட்டோங்களே, அனௌன்ஸ் பண்ணி வச்சுங்களேன்.
விருப்பமான எப்போ சார் வாங்க?
என்ன பண்றாங்க? நீங்க எப்ப தர்றீங்க?
நான் 6ஆம் தேதி தந்துடுறேன்.
6ஆம் தேதி விருப்ப மனு.
சார், மத்திய பட்ஜெட் பத்தி தவெக கருத்து என்ன?
இல்லை, பட்ஜெட் பற்றி வந்து பொதுவாகவே வந்து தவெக கருத்து தனிப்பட்ட முறையிலே நீங்கள் கேட்கக்கூடாது. நாங்கள் புதிதாக துவங்கிய இயக்கம், இன்னும் எங்களுடைய இயக்கத்தை வலிமைப்படுத்த வேண்டியிருக்கிறது, தமிழகத்தை ஆள வேண்டியிருக்கிறது. ஆளுகிற போது தான் அந்த கருத்துக்கெல்லாம் பரிமாற வேண்டியிருக்கிறதே தவிர இப்போது அந்த சூழ்நிலை இல்லை.
பொங்கலுக்கு பிறகு முக்கியமான தலைவர்களாக வருவாங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம், நீங்கள் வந்துட்டீங்களா போதாதா? நீங்கள் வந்து நின்றுருக்கீங்களா, அதே போதும் எங்களுக்கு மகிழ்ச்சி.
சார், கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இப்போ அடுத்த கூட்டங்களில் விஜய் வந்து நடனம் ஆடுவார். இது வந்து கரூர் சம்பவத்துக்கு அப்புறம்
எது? இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, முருகன் பக்தி பாடல் பாடினாங்க. அவர் கூப்பிட்டாரு. அவர் ஆடிட்டு, சார் நீங்களும் இப்போ சால்வி போட்டது நீங்களும் என்னையிட்ட கொஞ்சம் ஆடுங்கன்னாரு அவர். அதுக்காக ஆடினார். இப்போ தெரியுது, நான் அவனை சொல்கிறேன், நயினார் நாகேந்திர ஆடலையா?
சார் இப்போ
இவர் சலங்கட்டி ஆடிட்டு இருக்காரு இல்லையா வேலுமணி? இப்போ யார் ஆடாது இருக்காங்க? எங்களை ஆடலையும் சொல்லிருக்கு. ஆடிக்கொண்டிருப்பவரே ஆடுவதை வேண்டாம் என்று சொல்லுகிற, ஆடக்கூடாதுல ஆடுறாங்க.
இப்போ 13ஆம் தேதி சுற்றுப்பயணம்.
இப்போ இந்து முன்னணி வந்து இதுக்காக புகார் சார், இது தொடர்பாக இந்து முன்னணி வந்து இப்போ புகார் கொடுத்துருக்காங்க பழனியில்.
என்ன
முருக பக்தர்களை வந்து இது பண்ணுற மாதிரி இருக்குது, இன்சல்ட் பண்ணுற மாதிரி இருக்குது இவர் நடனம்னு.
அதெல்லாம் சரி, வேறுங்க இருங்க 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 வேறுங்க. இதெல்லாம் வந்துங்க ஒவ்வொருவரும் ஒரு கருத்துக்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. யாருமே புண்படுகின்ற அளவிற்கு அதில் இல்லை, கருத்து இல்லை.
13ஆம் தேதி தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து சுற்றுப்பயணம், அதை நீங்கள் வழி நடத்தி செல்றீங்களா?
வேறுங்க என்னங்க,
அம்மாவுக்கு சொன்ன மாதிரி நீங்களும் அதை வழி நடத்தி செல்றீங்களா?
எப்போ நான் கூட தான் இருப்பேன், பள்ளியிடத்தை கூடயே தான் இருப்பேன். ஏன் என்ன உங்களுக்கு அதில் என்ன சந்தேகம்?
சரி, இல்லை அந்த டூர் ப்ரோக்ராம் மாமாக்கெல்லாம் ஃபுல்லாக நீங்கள் தான் பண்ணீங்க.
இல்லை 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 இல்லைங்க, அது இல்லை இல்லைங்க. அடுத்தது எப்படின்னா,
அடுத்த டூர் ப்ரோக்ராம் எப்பன்னு கேட்கு.
ஆமாம்
இல்லை இல்லை விரைவில் நீங்கள் நான் 2 நாள் அறிவிப்போம்.
சரி.
13 சேலம் வரதா சொல்றாங்க.
இல்லை அதுதான் 2 நாள் அறிவிச்சிருவோம். அவர் அறிவிக்கிறதுக்கு முன்னால் நான் சொல்லக்கூடாங்கிறதா அதான் இருங்க.
சார், இப்போ பட்ஜெட் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியுமே வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க பட்ஜெட் எப்படி இருக்குன்னு.
இல்லை நான் வந்து நான் இருங்க, நான் சொல்கிறது உங்களுக்கு தெரியாது.
ஆனால் இது வரைக்கும் தவெக எதுவுமே சொல்லலையே.
நாங்கள் வளர்ந்து வருகிற கட்சி, மக்களுக்கு சேவையாற்ற வேண்டிய கட்சி, மக்கள் சேவையை மனதிலே வைத்து எதிர்கால தமிழகத்தை நோக்கி நாங்கள் பயணங்களை மேற்கொண்டிருக்கிறோம். ஆட்சிக்கு வந்துடுவோம். வந்ததுக்கு பிறகு இந்த கேள்வி கேளுங்க.
பாஜக இப்போ அண்ணாமலைக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் ஒரு முட்டல் மோசம்ங்கிற மாதிரி கேள்விப்பட்டோம். அது எப்படின்னு சொல்லுங்க.
அதில் அவங்க 2 பேருக்கு தான் கேட்கணும். முட்டலாம் மோதலாம் அப்படிங்கிற அவங்ககிட்ட தானே கேட்கணும்.
சார் நிர்மலா சீதாராமன்.
நிர்மலா சீதாராமன் வந்து திமுக இப்போ இவர் விஜய்னால பாஜகவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, அதிமுகவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, திமுகவுக்கு மட்டும்தான் பாதிப்புன்னு.
இல்லை இல்லை, அவங்கவுங்க கருத்து அவங்களுடைய நிலைப்பாடுகளை அவங்கவுங்க சொல்கிறாங்க, அதில் தவறு கிடையாது. அதுக்கெல்லாம் நான் விளக்கம் சொல்ல முடியாது. யார் பாதிக்கிறாங்கிறது வந்து 2026 தான் தெரியும். எந்தெந்த கட்சி பாதிக்குது, அந்த பாதிப்பால் எப்படி நிலைகள் இருக்கிறது, தமிழக வெற்றி கழகம் எப்படி வெற்றி நடை போடுகிறதுன்னு தமிழக மக்கள் முடிவு செய்வார்.
சார், திமுக ஊழல் கட்சி.
இப்போ தவெகவுக்கு இது வரைக்கும் கூட்டணிக்கு யாருமே வரல, யாராவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
நீங்களாம் வரீங்களா? எத்தனை பேர் போதாதா?
சார், இப்போ திமுக
சார், தவெக வந்து தனித்து போட்டியிட வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை இல்லை, நீங்கள் கொஞ்சம் பொறுத்துருங்க. நீங்கள் கொஸ்டின் போடுறீங்க, நீங்கள் கேட்டானதே அடுத்த நிமிஷமே அங்கே நான் யாரை போய் பார்க்கணும், அடுத்த நிமிஷமே கூட்டிகிட்டு போய் அங்கே போய் உட்காந்துக்கிறாங்க. அப்புறம் நாங்களும் பண்ணிட்டு நீங்களே கேட்டு எனக்கு வம்புல மாட்டாதீங்க.
சார் திமுக
நான் ஒருத்தர் பார்த்தான்னு சொல்லி முடித்தாவே அடுத்த நாள் அங்கே இருக்கிறீங்க. நீங்கள் பண்ணுறதுனால தான் தொல்லை. ஆகவே வந்து நீங்கள் அதை சொல்லாத இருக்கிற மௌனம் வெற்றிக்கு அறிகுறி.
சபதத்துக்கு.
அதனால் கொஞ்சம் அமைதியாக உங்களுக்கு.
விஜய்
இல்லை சார், தனிச்சு போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு.
இல்லைங்க, அதுதான் மௌனம் வெற்றிக்கு அறிகுறின்னு சொல்லிட்டு எழுதிக்கிங்க.
சார் விஜய் அவர்கள் வந்து திமுக வந்து ஊழல் கட்சி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் வந்து விஜய் வந்து பல படங்களில் பிளாக் மணி வாங்கிட்டு தான் நடிச்சிருக்காரு. இதெல்லாம் எப்படிங்க அப்படின்னு சொல்லி திண்டுக்கல் சீனிவாசன் சொல்லியிருக்காரு.
இதெல்லாம் நீங்கள் ப்ரூவ் பண்ணுறீங்களா? இல்லை, திண்டுக்கல் சீனிவாசன் எப்படிப்பட்டவர்னு தெரியும் உங்களுக்கு. அவர் சொல்லிட்டாரு. அவர் ஏதோ ப்ரூவ் பண்ண சொல்லுங்கள். அவர் அப்படி பண்ணியிருக்காரு, அவர் ப்ரூவ் பண்ணணும். எதை வேணாலும் சொல்லணும், வார்த்தைகள் இருக்கும் வாயில், எதை வேணாலும் சொல்லக்கூடாது. வார்த்தைகளை அள்ளி விடுவதை காட்டிலும் அவங்களாம் சொன்னாங்க. முதல்ல என்ன சொன்னாங்க? அவங்கெல்லாம் வந்து யார்கிட்ட இருந்தாங்க அடிமைகளாக, யார்கிட்ட இருந்து வெளியே வந்தாங்களோ உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இப்போ அடிமை விலங்கு உடைத்தெறிந்து விட்டு புதிய இயக்கத்தை உருவாக்கி நாளை தமிழகத்தை ஆளப்போவர் தான் அவங்களுடைய வெற்றி கழகத்துடைய தலைவர் தளபதி. புரியுதுங்களா? ஓகேங்களா?
சார், இப்போ
அப்படி கொஞ்சம் வழி விட்டுருங்கண்ணா.
கொஞ்சம் விஷுவல் எடுத்துக்கோங்க கொஞ்சம்.